செல்.
ஓகே.
சவுண்ட் வரலையாம்ப்பா, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
சுவாமி சரணமையப்பா.
அனைவருக்கும் வணக்கம். பாகம் 3இன்
புரியுது. அப்போ
பிளராக இருக்கா? எனக்கு எப்படி தான் இருக்குது? உள்ள கேமரா இருக்குமோ?
தனியாக இது மேலே
ஏய்,
இல்லை, எடுத்தேன்டா. என்ன மிஸ் பண்ணி மாலை உள்ள போட்டு அந்த நம்பர் மாட்டிக்கிறானே.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 3இன் 4வது மாத குலுக்கல் நடைபெறுகிறது. இதற்கு முதல் பரிசாக 1 கிராம் மோதிரம், இரண்டாவது பரிசாக ஸ்ப்ளெண்டர் பைக் வழங்கப்படும். அதற்கான அட்டை எண்கள் அடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருந்திருக்கும்.
தலையில்.
முடிந்தது. செக் பண்ணிக்கலாம். கொடுத்த உள்ளே போனேன். செக் பண்ணிக்க ராஜேந்திரன், செக் பண்ணிக்கோங்க.
ம், செக் பண்ணிட்டேன். மச்சான், நான் ஒழுங்கா நினைச்சேன்.
ஓகே, டோக்கன் ஆடலாம்.
மெதுவா கீழே மட்டும்.
வெள்ளமட்டி மட்டும் எடுங்க இப்போதைக்கு.
ஜெயிச்சதுதான் வந்து அடிச்சதுதான்.
குடத்து கீழே ஒன்று இருக்குது.
நல்லா கொடுக்குங்க.
யார் அந்த அதிர்ஷ்டசாலி?
இது முதல்மா
முதல் சுற்று மோதிரம், 1 கிராம் மோதிரம் முதல் சுற்று.
அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி
நாலு சிங்கா.
அடுத்த டைம் தான் நீங்கள் எடுக்கணும்.
வண்டி ஏறானினா
வண்டி வேறு உள்ள
என்ன அது? பிரசாதம். சஸ்பென்ஸ்.
326.
226.
226.
வெளியே கண்டுபிடிச்சி வச்சிட்டீங்களா?
கார்த்திக் பிபிகே பாப்பாப்பட்டி. அன்பு நண்பருக்கு வாழ்த்துக்கள்.
நோட் பண்ணிக்கிறாங்க. சரி வாங்க, எல்லாம் சாமி கும்பிட்டாரு.
அவரை பஸ் எடுக்கணும்.
நீ தான் இருக்கிற.
இரண்டாவது ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பை. பரப்படா பரப்படா.
அரிசி அரிசி அரிசி.
ஏய் போதுமே அடியா, கிட்ட டோக்கன் அதுதான் வெளியே வந்து வந்துடும் போலயே. யார் அந்த நம்பர்?
விட மாட்டேன்.
டோக்கன் வெளியே வந்துடும், பார்க்கலாம் கூடாது.
உள்ள கிண்டி.
உள்ள கிண்டுட்டு இருக்கா.
கொஸ்டின் கேட்கக்கூடாது.
287.
இது கள்ளிப்பட்டி தான்.
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? வேறே பார்க்காம கழுவிட்டு முடிவு பண்ணிட்டேன். கையெடு.
எஸ்ஏபி சேகராம்பா.
அடடே, சங்கிகொண்டம்பட்டி
பேரை சொல்லுங்க சொல்லுங்க.
SVR P Sekar, Sangikondampatti, வலசுப்பட்டியை சேர்ந்தவர்.
நம்பர் நோட் பண்ணிக்க.
787.
அனைவருக்கும் நன்றி. நோட் பண்ணிட்டியா? Okay.
Thank you.
Ah, thank you.
தெத்துரு.